ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்று நாம் 12 ஜோதிர்லிங்கங்கள் பற்றிய விவரங்களை காண உள்ளோம். ஜோதிர்லிங்கங்கள் என்பது சிவபெருமானின் மிக பிரம்மாண்டமான 12 தலங்களை குறிக்கிறது. இவை அனைத்தும் சிவபக்தர்களுக்கு மிகுந்த மகிமை வாய்ந்த தலங்களாகும். ஜோதிர்லிங்கம் என்பது ஒளியாக திகழும் சிவலிங்கம் என்று பொருள்படும். இந்த தலங்களில் சிவபெருமான் தானாகவே தோன்றினார் என நம்பப்படுகிறது. இதில் நான் முதலில் பார்க்க போகிறது சோமநாதர் கோவில். இது குஜராத் மாநிலத்தின் சோம்நாத் பகுதியில் அமைந்துள்ளது. சோம்நாதர் கோவில் முதன்மையான ஜோதிர்லிங்கம் ஆகும். சந்திரனின் தவம் காரணமாக சிவன் இங்கு தோன்றினார். இரண்டாவது நம்ம பார்க்க போகிறது மல்லிகார்ஜுனா கோவில். ஆந்திர பிரதேசத்தின் ஸ்ரீசைலத்தில் அமைந்துள்ள மல்லிகார்ஜுனர் கோவில் சிவனும் பார்வதியும் மக்களுடன் வாழும் தலமாக கூறப்படுகிறது. மூன்றாவது நம்ம பார்க்க போகிறது மகாகாலேஸ்வரர் கோவில். மத்திய பிரதேசத்தின் உஜ்ஜைனில் அமைந்துள்ளது. இது காலத்தின் ஆண்டவன் என அழைக்கப்படும் சிவபெருமான் தலமாகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஓம்காரேஸ்வரர் டெம்பிள். இது மத்திய பிரதேசத்தில் உள்ளது. இந்த கோவில் நர்மதா நதியின் அருகே அமைந்துள்ளது. இதன் வடிவம் ஓம் வடிவில் உள்ளது. ஐந்தாவது நம்ம பார்க்க போகிறது கேதாரநாதர் கோவில். உத்தரகாண்ட் மாநிலத்தில் இமயமலையின் மத்தியில் அமைந்துள்ளது. இது பிரசித்தியான திருத்தலம். ஆறாவது நம்ம பார்க்க போகிறது வைத்நாதர் கோவில். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அமைந்துள்ளது. ராவணன் வழிபட்ட சிவலிங்கம் இதுவாகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நாகேஸ்வரர் கோவில். குஜராத் துவாரகா பகுதியில் அமைந்துள்ளது. விஷநாகங்களால் பாதுகாக்கப்பட்ட கோவில் இது. எட்டாவது நம்ம பார்க்க போகிறது மகாராஷ்டிராவின் நாசிக் அருகே அமைந்துள்ளது. கோதாவரி நதியின் மூலஸ்தானமாக கருதப்படுகிறது. இதன் பெயர் திருக்கம்பேஸ்வரர் கோவில். ஒன்பதாவது நம்ம பார்க்க போகிறது ராமேஸ்வரம் டெம்பிள். தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ளது. ராமர் தன் தவறுகளை தீர்க்க இங்கு சிவனை வழிபட்டார். பத்தாவது நம்ம பார்க்க போகிறது கிருஷ்ணனேஸ்வரர் டெம்பிள். மகாராஷ்டிராவின் எல்லோரா பகுதியில் அமைந்துள்ளது. இது உலகின் மிக சிறிய ஜோதிர்லிங்கம் ஆகும். 11வது நம்ம பார்க்க போகிறது விஸ்வநாதர் கோவில். உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசியில் உள்ளது. சிவபெருமானின் பெருமையை வெளிப்படுத்தும் பிரம்மாண்ட கோவில் இது. கடைசியா நம்ம பார்க்க போற 12வது திருத்தலம் பரளிநாதர் கோவில். மகாராஷ்டிரா மாநிலத்தின் பரளியில் அமைந்துள்ளது. இது மருத்துவ சக்தி கொண்ட கோவிலாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு ஜோதிர்லிங்கமும் சிவபெருமான் தனித்தன்மையுடன் விளங்குகிறார். இந்த தலங்களை தரிசனம் செய்வதால் பாவங்கள் நீங்கி ஆன்மீக வளர்ச்சியை அடைய முடியும். Thank you.